வீட்டுக்கு போனா யாராவது கல்யாணம் பண்ணி சொல்ற அப்பா, அத்தை பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுன்னு சொல்ற அம்மா, பேர குழந்தைகளை பார்க்கணும்னு சொல்ற பாட்டி, இந்த டார்ச்சர்லாம் தாங்க முடியாம கடைக்கு வந்தா என்னையே ஏக்கமா பாக்குற பொண்ணுங்க.
ஆஹா. பொய் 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 பொய்.
ஆனா அவங்க எல்லார்கிட்டயும் ஒரே ஒரு பதில் தான் சொல்லுவேன், கட்டினா அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி கைப்பிடிப்பேன்னு. இது வரைக்கும் அந்த பொண்ணு யாருன்னு நான் யாருக்கிட்டயுமே சொன்னதில்லை.
ஆஹா.
முதல் முறையா உங்ககிட்ட தான் சொல்ல போறேன்.
அவ நான் தன்னால சிக்குறேன், அவ கண்ணால சொக்குறேன். நான் தன்னால சிக்குறேன், பின்னால சுத்துறேன், உன்னால சாவுறேன். அவ முன்னால நிக்கிறேன், அந்த கண்ணால சொக்குறேன். நான் தன்னால சிக்குறேன், பின்னால சுத்துறேன், உன்னால சாவுறேன். ஊர்ல அவ்வளோ பொண்ணுங்க இருந்தோம், லக்கு தான் உனக்கு அடிச்சிருக்கு.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அட ஒன்னால சிக்குறேன், ஒன்னால திக்குறேன், ஒன்னால விக்கிறேன். அனுஷ்கா சர்மாக்கு கோலிய போல் உனக்கு தான் நானும் கிடைச்சிருக்கேன்.
சொன்னேன்ல என்ன பாப்பான்னு.
அட ஒன்ன நான் டாபுறேன், ஒன்னால சாப்பிடுறேன். எனக்கு இப்போ கல்யாணம்.